கவிதை. யார் ஒருவரிடமிருந்தும் அன்பின் கதகதப்பை கண்டிடாத நான், யார் ஒருவரிடமிருந்தும் அன்பின் கதகதப்பை கண்டிடாத நான், யாரோ ஒருவர் மீது கொண்ட, யாரோ ஒருவர் மீது கொண்ட அன்பின் நினைவுகளை கட்டைகளாக்கி, யாரோ ஒருவர் மீது கொண்ட அன்பின் நினைவுகளை கட்டைகளாக்கி எனது பிணத்தை எரித்து குளிர்காய்கிறேன். பிளம்பில் தெரிகிறது பலரிடம் நான் காட்டிய கோரமுகம். நன்றி.
சிறப்பு. அடுத்ததாக கோகுல் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாராபுரத்திலிருந்து வந்துள்ளேன். என் பெயர் கோகுல். நான் இங்கு என்ஜிஎம் கல்லூரியில் பயின்று வருகிறேன். முதல்ல என் கவிதையை, நான் எழுதின கவிதையை சொல்கிறதுக்கு முன்னால் கம்பராமாயணத்தில் ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கு. அந்த பாடலை சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். அந்த பாடலோட விளக்கத்தை முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். சூர்பனகை நடந்து வர்றான். அப்படியே பெண்கள் அந்த காலத்தில் தண்டை கொலுசு அந்த மாதிரி அணிவாங்க. அந்த சத்தம் எப்படி இருக்கும்னா சல் சல் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கும். அதை கம்பராமாயணத்தில் கம்பர் கொண்டு வராரு. பஞ்சு ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவ மணுங்க செஞ்சவிய கஞ்சவ நிகர் சீரடியராகி அஞ்சொல் இளம் அங்கையென அன்னமென மிஞ்சும் வஞ்சமென நஞ்ச மகள் வந்தாள் என்று அந்த கடைசியில் இஞ்ச் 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 பஞ்சு குளிர் விஞ்சு ஒளிர் பல்லவ மணுங்க செஞ்செவிய கஞ்சமல் அப்படி இஞ்ச் இஞ்ச் அப்படின்னு ஒரு கவிதையை அழகாக எழுதியிருப்பார் நம்ம கம்பர். அவரை படிச்சுட்டு நானும் ஒரு கவிதை எழுதணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் எழுதின கவிதை. குறிஞ்சியாய் இருந்தேன் கரடு முரடாய், காதல் வந்தது முல்லையாய் முல்லையானேன், முதல் காதல் வந்தது மருதமாய் மனதெல்லாம் புன்னகைத்து நின்றேன், விட்டு சென்றாய் பாலைவனமாகி நின்றேன், பார் பெண்ணே உடல் பசலையாய் மாறிவிட்டது பார். அடுத்த பாடல். மனிதனே நீ யாரையும் முட்டாள் என்று திட்டிவிடாதே, அவன் கோவிலின் தேரை சரி செய்பவன். அதாவது கோயிலில் தேரை நிறுத்தணும் அப்படின்னா முட்டுக்கட்டை போடுவாங்க. அந்த முட்டுக்கட்டையை கொண்டு வர்றவங்கள தான் நம்ம வந்து முட்டாள் அப்படின்னு சொல்லுவோம். முட்டை எடுத்துகிட்டு வர்ற ஆளை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம இப்போ எல்லாத்தையும் திட்டுறக்காக ஏ முட்டாளே இங்கே வா அப்படின்னு சொல்கிறோம். அதுக்காகத்தான் மனிதனே யாரையும் முட்டாள் என்று திட்டி விடாதே, அவன் கோவிலின் தேரை சரி செய்பவன் அப்படிங்கிற ஒரு கவிதை.
இன்னொரு கவிதை, எத்தனை அழகு உன் கண்கள், பார்க்கும்போது அழகின் ஆழத்தில் என்னை தள்ளுகிறது. கொஞ்சம் புதுசாக எழுதுறங்காட்டி கவிதை கொஞ்சம் காதல் கவிதையும் வரும். அதுக்கடுத்தது, என் தந்தை இறப்பிற்கு அஸ்தி கரைக்கலாம் என்று ஆற்றிற்கு சென்றிருந்தேன். அப்பொழுதுதான் தெரிந்தது ஆற்றிற்கே யாரோ ஒருவர் அஸ்தி கரைத்து விட்டார் என்று. அவ்வளவுதான். நன்றி.